துறக்கும் நிகழ்ச்சி அடியேன் கலந்து கொள்ள மிக அற்புதமான வாய்ப்பு தந்தவர், நான் மிக உயர்வாக மதிக்கிற கோ சா என்கிற கோ சாரங்கபாணி. இணுவில் இருந்து கொண்டு என்னை பாராட்டிக் கொண்டே இருப்பார். காரணம், அவரோடு குவைத், அவரோடு பிரான்ஸ் தேசத்திற்கு சமய நல்லிணக்கத்திற்காக நான் சென்று வந்திருக்கிறேன் என்ற கர்வம் எனக்கு உண்டு. அந்த கர்வத்தோடு அவருடைய பேரன் இங்கே வந்திருப்பதால் அவருக்காகவே நான் உங்கள் முன்பு நின்று கொண்டிருக்கிறேன். அடுத்து என்னுடைய நண்பர் எஸ்.எம். ஆரிஃப் அவர்கள் குவைத் போன பொழுது என்னை மிக வாஞ்சையோடு கொண்டு வந்தார். அடிக்கடி நான் சொல்வேன், ஐயா, நீங்கள் அங்கி போடாத ஒரு கிறிஸ்தவர், நான் குல்லா போட்ட ஒரு முஸ்லிம் என்று நான் குறிப்பிட்டேன். அந்த ஒரு உணர்வோடு அற்புதமான நிகழ்வில் தலைமையுரையாற்றிய கவிஞர் அவர்களே, நான் மிக உயர்வாக மதிக்கிற கலைமாமணி கேசவசாமி ஐயா அவர்களே, கலைமாமணி சாயு மரக்காயர் அவர்களே, தலைமை ஆசிரியர் அவர்களே, அன்பு நண்பர் தண்டபாணி சமாதான குழு கத்தர் அவர்களே, வந்திருக்கிற அனைவரையும் சிறப்பாக பத்திரிகை நண்பர்களை வணங்கி, அப்துல் கலாம் அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. என்னவென்றால், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று. இது ஒரு கேள்வியா? பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அவரை பார்த்து கேட்டார். சொன்னார் அவர், நான் சொர்க்கத்திலிருந்து வருகிறேன் என்று. யாருக்காவது புரிஞ்சுச்சா? இந்த உலகம், இந்த சொர்க்கம் எங்கே இருக்கிறது என்றால் தாயினுடைய காலடியில் இருக்கிறது. ஒரு அம்மாவின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறது என்று சொன்னவர் நபிகள் நாயகம். அப்படி என்றால் இவர் ராமேஸ்வரத்திற்கும் தாயின் சொர்க்கம் என்று சொன்னாரே, அதற்கு காரணம் என்ன என்று கேட்டபொழுது சொன்னார், இந்த இந்திய தாய் திரு நாட்டினுடைய கடைக்கோடியில் இருக்கிற காலடி பகுதி என்று சொன்னால் ராமேஸ்வரம். ஆக ஒரு தாயின் காலடி என்று சொன்னால் கடைக்கோடி பகுதி, அதிலிருந்து நான் வந்தவன் என்பதை கேளுங்கள் இந்த பாடலை.
இறைவனிடம் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
அன்பர் பணி செய்ய ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்பநிலை தானே வந்தெய்தும் பராபரமே என்கிறார். அற்புதமான வாழ்க்கை என்பது அன்பு செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும். தமிழகத்தில் உங்களுக்கு நன்றாக தெரியும், சிபி சக்கரவர்த்தி ஒரு புறாவுக்காக.